கும்மிடிப்பூண்டிதாமரைஏரியை மத்திய மாசு கட்டுப்பாட்டு அதிகாரி குழுவினர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியின் நீர் ஆதாரமாக இருந்து வந்த தாமரை ஏரியில் தொழிற்சாலைகளின் ரசாயன மற்றும் கழிவுநீர் கழிவுகள் கலந்து தற்போது சாக்கடையாக மாறிவிட்டது. இதனையடுத்து கும்மிடிப்பூண்டியை சுற்றியுள்ள இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஆழ்துளை கிணறுகளில் நீர் ஆதாரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தாமரை ஏரியை சுற்றியுள்ள குடியிருப்பு பகுதிகளில் துர்நாற்றம் வீசுவது மட்டுமின்றி அங்கு பயன்படுத்தப்படும் பாத்திரங்கள், வெள்ளிப் பொருட்கள் உட்பட இதர உலோகங்கள் அனைத்தும் கருத்து போகும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இது தவிர தாமரை ஏரியால் சுற்றியுள்ள அனைத்து நீர் ஆதாரங்களும் மாசுபட்டதால் பலருக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து தாமரை ஏரியை மீட்க வலியுறுத்தி கோரிக்கை எழுந்த நிலையில் மாவட்ட நிர்வாகத்தினர் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய மாசு கட்டுப்பாடு வாரிய கூடுதல் இயக்குநர் பூர்ணிமா தலைமையில் குழுவினர் இன்று தாமரை ஏரியை நேரில் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் போது தாமரை ஏரியை சுற்றியுள்ள குடியிருப்பு வாசிகளின் கருத்துக்களை அவர்கள் கேட்டறிந்தனர். மேலும் உடன் வந்திருந்த குழுவினர் அப்பகுதியில் குடித்தண்ணீருக்கு பயன்படுத்தப்படும் நிலத்தடி தண்ணீரையும் ஆய்வுக்கு கொண்டு சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.